மேஷ ராசிக்கு இது ஒரு மிக சிறப்பான நாள். ஐந்து குடையவன் பத்தாம் இடத்திலே இருப்பதால் பதவிகள் கிடைக்கும். ஐந்து குடைவன்னா சூரியன். மேஷ ராசிக்கு ஐந்தாம் வீடு சிம்மம், அதற்கு அதிபதி சூரியன். அந்த சூரியன் இன்னிலிருந்து மகரத்துல இருக்கும். மகர ராசியை சூரியன் கடக்கும் மாதம் தான் தை மாதம். இன்று தை மாதம் ஆரம்பம். இன்னும் ஒரு மாசத்துக்கு இந்த தை மாசம் முடிகிற வரைக்கும் மகர கட்டத்தில் மகரம் என்னும் ராசியிலே சூரியன். இது மேஷ ராசிக்கு ஒரு பெரிய யோகம். ஏன்னா ஐந்து குடைவன் பத்தாம் இடத்தில் இருப்பதால் பதவிகள் கிடைக்கும். பெரிய பதவிகள் கிடைக்க போகும். உங்களை மிக உயரமான இடத்திலே வைத்து அழகு பார்க்க போகிறார்கள் உங்கள் நிறுவனத்திலே. நீங்கள் வேலை பார்க்கும் நிறுவனம் உங்களுக்கு கௌரவத்தை வழங்க போகிறது. மிகப்பெரிய அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வேலை நீடிக்குமா நீடிக்காதா, வேற எங்கேயாவது இதை விட கொஞ்சம் நல்லா கிடைச்சுன்னா அப்படியே ஜம்ப் பண்ணிடலாமா அப்படின்னு எல்லாம் யோசிச்சிருப்பாங்க. பார்த்தா திடீர்னு ஒரு பெரிய ப்ரமோஷன் கொடுத்து உட்கார வச்சிருவாங்க, வெளியே போக விடாம உங்களை. அதனால ஸ்திரத்தன்மை ஏற்படும். வளர்ச்சி மட்டுமல்ல, ஸ்திரத்தன்மை ஏற்படும். இப்போவோ அப்போன்னு நாற்காலி ஆடுதும் அந்த பேச்சே கிடையாது. நல்ல ஸ்திரமான உயர் பதவி மேஷ ராசிக்கு கிடைக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகின்ற நல்ல நேரம் வந்துவிட்டது. தை பிறந்தால் வழி பிறக்கும். இன்னைக்கு தை பிறந்தாச்சு, இனிமே நல்ல வழி பிறக்கும். இன்றைய நாள் நல்ல நாள். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ரிஷப ராசி அன்பர்கள்லாம் இன்றைய தினம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ராசியிலே உள்ள குரு மே மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கு. உங்க ராசியிலே குரு மே பதினொன்னு வரை இருக்கு. மே பதினொன்னு குரு பெயர்ச்சி. இப்பதான் நம்ம ஜனவரி பதினாலுல இருக்கோம். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இன்னும் நாலு மாசம். இன்னும் நாலு மாதத்திற்கு ரிஷப ராசியிலே குரு இருக்கிறது. இந்த நாலு மாசத்துக்குள்ள கல்யாணம் ஆயிடும். அதை விட்டீங்கன்னா அப்புறம் லேட் ஆகும். சீக்கிரம் முடிங்க. திருமணத்திற்கான நேரம் இப்பொழுது நன்றாக இருக்கிறது. வீடு கட்டுவதற்கு ஏற்ற நேரம் இப்பொழுது நன்றாக இருக்கிறது. குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருந்தால் இப்பொழுது குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமணமான இள வயதில் உள்ள ரிஷப ராசி ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் இப்பொழுது குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல நாள். பொங்கல் நன்னாளிலே, பொங்கல் திருநாளிலே உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த ஆசையை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிதுன ராசிக்கு இது ஒரு நல்ல நாள். மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். இரண்டு குடைவனும் பதினொன்னு குடைவனும் இரண்டாம் இடத்திலே ஒன்றாக இணைந்ததால் யோகம். இரண்டு குடைவன்னா சந்திரன், பதினொன்னு குடைவன்னா செவ்வாய். செவ்வாயும் சந்திரனும் ஒன்னா சேர்ந்துருச்சு ரெண்டாம் இடத்துல. அதனால பணம் நிறைய வரும். கடன் தொல்லை இருக்காது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வியாபாரம் நன்றாக நடைபெறும். புதிதாக வீடு வாங்குவீர்கள் அல்லது வீடு கட்டுவீர்கள் அல்லது பழைய வீட்டை புதுப்பிக்க போகிறீர்கள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். திருமண வயதில் உள்ள கடகராசியினருக்கு திருமண பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடந்து முடிந்து திருமணத்திற்கான தேதி குறிக்கும் நேரம் நெருங்கிவிட்டது.
வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் கடகராசியினருக்கெல்லாம் வியாபாரத்தின் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். வெகு சிறப்பான முறையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. கடகராசி அன்பர்களுக்கு சாதகமாக கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. இரண்டு குடைவன் ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது. தன ஸ்தானாதிபதிக்கு குரு பார்வை கிடைக்கிறது. தன காரகனாகிய குரு பார்க்கிறது. தன ஸ்தானாதிபதியை தன காரகன் பார்க்கிறது. எனவே பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். கடகத்திற்கு நிறைய பணம் வரும். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். நீங்க யாருக்கோ எப்பவோ ஒரு அமௌண்ட் கொடுத்திருப்பீங்க, இப்ப அவர் தேடி கொண்டு வந்து உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுப்பார். நன்மைகள் நடைபெறும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெறும். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். எனவே எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற போகின்றன. எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திருமண வயதில் இருக்கும் சிம்ம ராசியினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயதார்த்தம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு மிகவும் வலுவாக இருக்கிறது. ஏழு குடைவனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்திருப்பதால் இப்பொழுது திருமண வாய்ப்பு வருகிறது. ஏழு குடைவன் சுக்கிரன் ரெண்டு எப்ப சேர்ந்தாலும் அப்ப கல்யாணம் நிச்சயம் எல்லாருக்கும் பொருந்தும். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான கிரகமும் சுக்கிரனும் ஒன்னா சேரணும். இப்ப அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால சிம்ம ராசிக்கு திருமண வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. கல்யாணத்துக்கு இப்ப ட்ரை பண்ணீங்கன்னா உடனே முடிஞ்சிடும். சும்மா பாவாங்க போய் அப்படியே பார்த்து பேசிட்டு வரலாம், சும்மா வாங்க போய் பார்த்துட்டு வரலாம்னு போய் இங்க போன இடத்துல பிடிச்சிரும். அதர் சைட்ல இருந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு ஃபீட்பேக் வந்துடும். அவ்வளவுதான். ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் வேற என்ன, தேதி முடிவு பண்ண வேண்டியதுதான் முகூர்த்தத்துக்கு. அது போன்ற மிக சுலபமாக உங்கள் திருமணம் இப்பொழுது நிச்சயிக்கப்படும். மிக மிக சுலபமாக உங்கள் திருமணம் இப்பொழுது நிச்சயமாகும். பல வருஷங்கள் நலமோ பண்ணி பார்த்து ஒண்ணும் நடக்கல. இப்ப என்னடான்னா டக்குன்னு போனோமா பார்த்தோமா உடனே ஓகே சொன்னா உடனே வந்து டேட் வச்சுட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வேகமாக வேலைகள் நடைபெறும். விவாக பிராப்தம் வந்துவிட்டது. கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். கன்னி ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள். ராசி அதிபதி நாலாம் இடத்திலே வலுவாக இருக்கிறது. ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு ராசியை பார்க்கிறது. குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. கன்னி ராசியை குரு பார்க்கிறது. அதனால் நன்மைகள் நடைபெறும். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மகிழ்ச்சி வெள்ளத்திலே திளைக்கக்கூடிய நாள். சக்கரை பொங்கல் நிறைய சாப்பிடுவீங்க சந்தோஷத்துல. அருமையான நல்ல நாள் இன்றைய இந்த பொங்கல் பண்டிகை வந்து கன்னி ராசிக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நல்ல நாளாக விளங்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். உங்கள் இல்லத்தில் நடைபெற வேண்டிய சுப நிகழ்ச்சிகள் வெகு விரைவிலே நடைபெறப் போகின்றன. அதற்கான பேச்சுவார்த்தைகள் இன்று ஆரம்பமாகும். துலா ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக அற்புதமான நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ராசி அதிபதியும் ஐந்து குடைவனும் ஐந்தாம் இடத்தில் ஒன்றாக இணைந்து விட்டன. ராசி அதிபதியும் ஐந்து குடைவனும் ஐந்தாம் இடத்திலே ஒன்றாக இணைந்து விட்டதால் யோகம். இது ஒரு பெரிய யோகம். ரெண்டு திரிகோணாதிபதிகள் ஒரு திரிகோணத்தில் இணைந்தால் அது பெரிய யோகம். அதிலும் சனி சுக்கிரன் ரெண்டும் ரொம்ப நட்பு கிரகம் வேற. சனியுடைய வீட்டுக்கே போய் சனி கூட சேர்ந்துருச்சு சுக்கிரன். அதனால வந்து துலாத்துக்கு ரொம்ப பெரிய யோகம். துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இன்னைக்கு கிடைக்கும். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு சான்ஸ் இன்னைக்கு கிடைக்கும். அந்த சான்ஸை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் நழுவ விடக்கூடாது. இது ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதியும் ஒன்பது குடைவனும் ஒன்பதாம் இடத்திலே இணைந்திருப்பது மிகப்பெரிய யோகம். ராசி அதிபதி செவ்வாய், ஒன்பது குடைவன் சந்திரன், ரெண்டும் ஒன்னா சேர்ந்துருத்து. எங்க ஒன்பதாம் இடத்திலேயே செவ்வாய் சந்திரன் ஒன்பதில் சேர்க்கை. இதுக்கு பேர் சந்திர மங்கள யோகம்னு பேர். கேந்திர திரிகோணங்களிலே செவ்வாயும் சந்திரனும் இணைந்தால் அதற்கு பெயர் சந்திர மங்கள யோகம். நாலுல செவ்வாய் சந்திரன் இருந்தா நிறைய வீடு வரும். நம்ம ஊர்ல செவ்வாய் தோஷம் சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு இருக்காங்க. செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்தா பெரிய அதிர்ஷ்டம், சந்திர மங்கள யோகம். இப்பொழுது அத்தகைய யோகம் ஏற்பட்டு இருக்கிறது. எனவே விருச்சிக ராசி அன்பர்கள் வியாபாரத்திலே வெகு சிறப்பாக முன்னேற்றம் காண்பார்கள். எந்த தொழிலாக இருந்தாலும் அதிலே முதலிடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண வயதில் இருந்தால் திருமணம் இப்பொழுது நிச்சயதார்த்தமாகும். திருமணமாகி இன்னும் குழந்தை பிறக்கவில்லை என்றால் இப்பொழுது குழந்தை பிறக்கும். அதற்கான நேரம் வந்துவிட்டது. வம்ச விருத்தி ஏற்படுகின்ற அற்புதமான நேரம். குரு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. பதினொன்னு குடையவன் இரண்டாம் இடத்திலே இருப்பதால் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். இரண்டு குடையவன் பதினோராம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே செல்வ செழிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் முன்னிலையிலே நிற்பீர்கள். இந்த தை மாத பிறப்பு உங்கள் வாழ்க்கையிலேயே பெரிய திருப்பு முனையாக அமைய போகின்ற அற்புதமான நல்ல நாள். இந்த பொங்கல் பண்டிகை உங்களுடைய வாழ்க்கையிலே வெளிச்சத்தை கொடுக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது உங்களுக்கு ரொம்ப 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 பொருந்தும். எனவே இது ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதனால அதிகமா பேச வேணாம். வீட்டுல யாராவது சக்கரை பொங்கல் போடுவாங்க, சாப்பிட்டு பேசாம வந்துருங்க. நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு அதுல இன்னும் கொஞ்சம் வெல்லம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். அந்த ஏலக்காய் வாசனை அவ்வளவா இல்லை, இன்னும் கொஞ்சம் ஏலக்காய் போட்டிருந்தா நல்லா இருக்கும். நெய் கூட இன்னும் கொஞ்சம் விட்டுருக்கலாம், நெய் கொஞ்சம் கம்மி. இப்படி எல்லாம் எதுவும் பேசக்கூடாது. பேசினா பிரச்சனை வரும் வீட்டுல. நல்ல நாள் அதுமா எது போடுறாங்களோ சாப்பிட்டு பேசாம போயிடுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே தனுசு ராசி அன்பர்கள் பார்த்து பேச வேண்டும். மகர ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். நாலு குடைவனும் ஏழு குடைவனும் ஏழாம் இடத்திலே இணைந்ததால் யோகம். குரு ராசியை பார்ப்பதால் யோகம். ஆறு குடைவன் பனிரெண்டில் மறைவு பெற்றதால் யோகம். இவ்வாறு வெவ்வேறு கிரகங்கள் பல்வேறு விதத்திலே மகர ராசிக்கு மிகப்பெரிய நன்மையை செய்து கொண்டிருக்கின்ற அற்புதமான நல்ல நாள். எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், உற்சாகமாக இருப்பீர்கள், வெகு சிறப்பாக உங்கள் தொழிலை செய்து கொண்டிருப்பீர்கள். தொழிலின் மூலம் கிடைக்க வேண்டிய பணம் சற்று அதிகமாக கிடைக்கும். கும்ப ராசிக்கு ஒரு நல்ல செய்தி வரும் நாள். நற்செய்தி கிடைக்க போகிறது, நற்செய்தி கிடைக்க போகிறது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. குருவோடு பாண்டிலாம் சொல்றாங்க, அந்த மாதிரி சொல்றேன். இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகுதுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும். இன்னைக்கு உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் என்னவெல்லாம் நடைபெற வேண்டும் என எதிர்பார்க்கிறீர்களோ அவையெல்லாம் நடக்கும். இறைவன் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறார். திருச்செந்தூர் முருகன் இருக்கார், உங்களுக்கு கூடவே இருக்கார். கவலையே படாதீங்க. யார் என்ன செய்ய நினைத்தாலும் அதையெல்லாம் மீறி நன்மைகள் தான் உங்களுக்கு நடக்கும். உங்கள் தொழிலில் நீங்கள் முதலிடத்தை பிடிப்பீர்கள். வியாபார வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெறும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். குடும்பத்தில் அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மீன ராசிக்கு இது ஒரு மிக மிக அற்புதமான நாள். நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஒன்பது குடைவனும் ஐந்து குடைவனும் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய யோகத்தை அளித்துக் கொண்டிருக்கின்ற நேரம். ஒன்பது ஐந்து குடைவர்கள் சேர்க்கை ஐந்தாம் இடத்திலேயே, அஞ்சுலேயே அஞ்சு ஒன்பது ரெண்டு வீட்டுக்கு அதிபதி ஒன்னா சேர்ந்து இருக்கு. இது ஒரு ரொம்ப பெரிய யோகம். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மிக மிக வலுவான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. ரெண்டு திரிகோணாதிபதிகள் ஒரு திரிகோணத்திலே இணைந்திருப்பது மிகப்பெரிய யோகம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பட்டு இருக்கிறது. எனவே பதவிகள் கிடைக்கும். புதிய பதவிகள் உங்களுக்கு தேடி வரும். புதிய பொறுப்புகள் உங்களிடம் வழங்குவார்கள். உங்கள் அலுவலகத்திலே உங்களுடைய திறமைகளை பாராட்டி உங்களுக்காக ஒரு புதுசா ஒரு பதவியை கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி ஒரு போஸ்டிங் இல்லவே இல்லை, உங்களுக்காக புதுசா கிரியேட் பண்ணுவாங்க. அவ்வளவு சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள். உயர் பதவிகள் கிடைக்கும், நன்மைகள் நடைபெறும், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள். நீங்க ஒரு டிபார்ட்மெண்ட்டை பார்த்துருப்பீங்க, இன்னொரு டிபார்ட்மெண்ட்டையும் உங்கள்கிட்ட கொடுத்து இதையும் சேர்த்து பார்த்துக்கோ, அடிஷனல் சார்ஜ் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும்.